இது நிறைவாக வருகிறது குறிஞ்சிப்பழம். இன்றைக்கு மதியம்தான் சொன்னோம், பழுத்திருக்கிறது குறிஞ்சிப்பழம், பறிப்பதற்கு நீங்கள் தயாரா? அன்பு பாராட்டி அவரை அழைப்போம். ஐயா பாலசுப்ரமணியம் அவர்கள்.
வணக்கம். கந்தர் சஷ்டி விழாக்குழு நடத்துகிற கவியரங்கு இது. கந்தர் சஷ்டி விழாக்குழு நடத்துகிற கவியரங்கு. கவியரங்கை இரவில் நடத்துவதால் இந்த விழாக்குழு இன்று நிலாக்குழு ஆனது.
<laughs>
கவியரங்கை இரவில் நடத்துவதால் இந்த விழாக்குழு இன்று நிலாக்குழு ஆனது.
ஏன் நிலாக்குழு ஆகிறது தெரியுமா? மதி கூட்டுகிற காரணத்தால் நிலாக்குழு ஆகிறது.
மகிழ்ச்சி.
நிம்மதி கூட்டுகிற காரணத்தால் நிலாக்குழு ஆகிறது.
இனிக்கின்ற கவியரங்கை ஏற்பாடு செய்ததனால் அது இனிக்கும் பலாக்குழு ஆனது.
ஓஹோ.
79 ஆண்டன்ன, 79 ஆண்டன்ன, இது என்றுமே விழாக்குழு ஆனது.
என்றுமே விழாக்குழு ஆனது.
தமிழ்தாய் வாழ்த்து. கவியரங்கில் கலந்திருக்கும் மகாசுந்தர், கவியரங்கில் கலந்திருக்கும் மகாசுந்தர் நெற்றியிலே பொட்டன்ன நெடுநாளாய் எனக் கேட்டார். நெற்றியிலே பொட்டன்ன நெடுநாளாய் எனக் கேட்டார். பற்றி எனை தமிழ்த்தாயோ, பற்றி எனை தமிழ்த்தாயோ குத்திய பச்சை என்றேன். சிவந்திருப்பதேனென்றார். சிவந்திருப்பதேனென்றார். செம்மொழித்தாய் குத்தியதால் சிவந்த நிறமானதென்றேன்.
குத்தினால் சிவப்பாகத்தான் ஆகும்.
அந்த தமிழ்த்தாய் பற்றி சில வரிகள். ஐவகை நிலங்களிலும் ஆட்சியினை புரிபவளே, ஐந்தினை ஒழுக்கத்தில் காட்சியினை தருபவளே, முதல் கரு உரி என்னும் முப்பொருளை உடுத்தவளே, முத்தமிழில் தமிழருக்கு முகவரியை கொடுத்தவளே, கட்டுக்குலையாமல் காலனிடம் தோற்காமல் கொட்டி முழக்கமிட்டு குதூகலமாய் வாழ்பவளே, தட்டி கொடுத்தென்னை தாயாகி ஆள்பவளே, சிட்டுப்போல் சிறகடித்து செந்தமிழின் வான்முகட்டை தொட்டு நான் பார்ப்பதற்கு துணையாக வருபவளே, சீரையே தாங்கும் இந்த சிங்கார கவியரங்கில் ஏரையே பிடித்தன்னை ஏற்றி வைத்த பெற்றோரும் தமிழையும் இணைத்து வணங்குகிறேன். அடுத்து கவியரங்க தலைவர் வணக்கம். இவர் முகம் அறியாமலே முகவரி பெற்றவர். முகம் அறியாமலே முகவரி பெற்றவர். கவி அரசால் கவியரங்க அரசரானவர். கவியரங்க அரசரானவர். ஒப்புக்கு பாடினாலும், ஒப்புக்கு பாடினாலும், கவியரசர் போட்ட உப்புக்கு பாடினாலும் தப்பாக பாடாத, தனக்கு இணை இல்லாத கவியரங்க தலைவர் இவர். கவியரங்க தலைவர் இவர். வெண்பாவில் எங்கேனும் தலை தட்டுமா? வெண்பாவில் எங்கேனும் தலை தட்டுமா? கவியரங்கு நம் காதர் ஐயா இல்லாமல் களை கட்டுமா? கவியரங்கு நம் காதர் ஐயா இல்லாமல் களை கட்டுமா? இவர் கவிஞர் பலருக்கு காட்ஃபாதர். இவர் கவிஞர் பலருக்கு காட்ஃபாதர். நம் வாணியம்பாடியின் அப்துல் காதர். நம் வாணியம்பாடியின் அப்துல் காதர். தமிழ் தாய் புகழ் பரப்பும் இவர் தமிழ் கடவுள் முருகனுக்கும் தூதர். தமிழ் தாய் புகழ் பரப்பும் இவர் தமிழ் கடவுள் முருகனுக்கும் தூதர். இவர் ஊரிலும் அமர்ந்துள்ளார், இவர் எழுதும் பாவிலும் அமர்ந்துள்ளார் அன்னை கலைவாணி. இவர் ஊரிலும் அமர்ந்துள்ளார், இவர் எழுதும் பாவிலும் அமர்ந்துள்ளார் அன்னை கலைவாணி. அதனால் இந்த வாணியம்பாடியார் கவிதையோ தனி பாணி. அதனால் இந்த வாணியம்பாடியார் கவிதையோ தனி பாணி. இன்பத்தின் எல்லைக்கே நம்மை ஏற்றுகின்ற ஏணி, இதயத்தை ஈர்க்கின்ற தேனூரும் கேணி. எதுகைக்குள் மோனைக்குள் எழுந்து நின்ற சந்தத்துள் மதுவைப் போல் மயங்க வைக்க மலர்கின்ற இயைபுகளுள் மதி மயங்கி மனம் மகிழும் மண்ணுலக மாந்தருக்கோர் புதுநெறியை பாடல்களில் பூக்க வைத்த புதுப்புலவா, புதுநெறியை பாடல்களில் பூக்க வைத்த புதுப்புலவா, சொல் புதிது பொருள் புதிதாய் சோர்வகற்றும் பாட்டெழுதி வில் எழுந்த அம்பை போல் வீசுகின்ற பாவலனே, வெற்றியின் வெற்றான வரிகளுக்கு விலக்களிப்பு செய்துவிட்டு, வெற்றான வரிகளுக்கு விலக்களிப்பு செய்துவிட்டு நெற்றி திலகமனும் கவி புனையும் நாவலனே, பற்றி உந்தன் கைதொட்டு பரவசமாய் வணங்குகிறேன்.
பாவ கோட்டைக்குள் புகாமல் நாம் பயணிக்க, பாவ கோட்டைக்குள் புகாமல் நாம் பயணிக்க தேவகோட்டையார் நன்கு தீட்டுகின்ற திருவிழா. தேவகோட்டையார் நன்கு தீட்டுகின்ற திருவிழா. நாவன்மை மிக்குள்ள நல்ல பல பாவலரின் பாவன்மையால் முருகனை பரவுகின்ற ஒரு விழா. ஆவலுடன் பக்தரெல்லாம் ஆர்வமுடன் இங்கு வந்து சேவற்கொடியோன் சிறப்பை சிந்திக்கும் திருவிழா. நாவற்கனி கொண்டுங்கு நாடகத்தை ஆடியவன் மேவி நிற்கும் புகழெடுத்து மெருகூட்டும் நறுவிழா இவ்விழா, இந்த இனிய விழா. செவியரங்கை தீட்டி வந்து கவியரங்கில் வீற்றிருக்கும் புவியரங்க அவையோர்க்கும் புகழ் மிகுந்த தமிழெடுத்து பாவலராய் இங்கு வந்து பாட்டரங்கில் பங்கு கொள்ளும் நாவலர்கள் அனைவருக்கும் நட்பு மிகு என் வணக்கம். தங்கமூர்த்தி, தங்கமூர்த்தி புதுகை தமிழ் சங்கமூர்த்தி, தங்கமூர்த்தி புதுகை தமிழ் சங்கமூர்த்தி என்பாரின் பதிலியா இவ்வரங்கில் நிற்கின்றேன், பதிலியா இவ்வரங்கில் நிற்கின்றேன். மாற்று ஏற்பாட்டில் நான் மன்றம் இதில் வந்தாலும், மாற்று ஏற்பாட்டில் நான் மன்றம் இதில் வந்தாலும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் என் வணக்கம், ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் என் வணக்கம். முருகன் என்றாலே அழகு, அழகை பாடாமல் முருகன் உண்டா? முருகன் என்றாலே அழகு, அழகை பாடாமல் முருகன் உண்டா? திருவாரூர் தேரழகு, திருவாரூர் தேரழகு, தென்மதுரை ஊரழகு, கருவுற்ற தாய் அழகு, கருவுற்ற தாய் அழகு, கைக்குழந்தை சிரிப்பழகு, கைக்குழந்தை சிரிப்பழகு, மறுவற்ற நிலவு அழகு, மறுவற்ற நிலவழகு, மாசற்ற நிலம் அழகு, இருள் அற்ற மனம் அழகு, இருள் அற்ற மனம் அழகு, எப்போதும் தமிழழகு, எப்போதும் தமிழழகு, பொருள் பொதிந்த சொல் அழகு, பூத்த செடி மலர் அழகு, பொருள் பொதிந்த சொல் அழகு, பூத்த செடி மலர் அழகு, அருள் வழங்கும் அன்னை மடி, அருள் வழங்கும் அன்னை மடி அகிலத்தின் பேரழகு. என்றாலும் இவ் அவைக்கு இப்போது எது அழகு? என்றாலும் இவ்வவைக்கு இப்போது எது அழகு? நன்றாய் கைதட்டுங்கள் நாட்டோரே அது அழகு, நன்றாய் கைதட்டுங்கள் நாட்டோரே அது அழகு. எனது தலைப்பு குறிஞ்சிப்பழம்.
இது நெருஞ்சி பழம் அல்ல, வள்ளுவர் சொன்ன நெருஞ்சி பழம் அல்ல, நாம் மகிழும் குறிஞ்சி பழம். தந்தை தாயுடன் கோபமுற்று முருகன் தனியே சென்று அமர்ந்த மலை. தந்தை தாயுடன் கோபமுற்று முருகன் தனியே சென்று அமர்ந்த மலை, அது நம் சிந்தையை கவரும் பழனி மலை. தந்தைக்கு உபதேசம் செய்து வைத்து முருகன் தான் குருவாகி நின்ற மலை, வான் புகழோங்கும் சுவாமி மலை. தெய்வானை தன்னை மனம் முடித்து முருகன் திருமணக் கோலத்தில் நின்ற மலை, திருப்பரம் குன்றமாய் நிமிர்ந்த மலை. வள்ளியை மணந்து காவல் செய்ய முருகன் வந்து நின்ற மலை எந்த மழை? வள்ளியை மணந்து காவல் செய்ய முருகன் வந்து நின்ற மலை எந்த மலை? அது வளர் தமிழ் முழங்கும் தணிகை மலை. குறிஞ்சி என்னும் மலை சார்ந்த இடத்திலெல்லாம், குறிஞ்சி என்னும் மலை சார்ந்த இடத்திலெல்லாம் 12 ஆண்டிற்கு ஒரு முறைதான் பாரினிலே குறிஞ்சி மலர் பூக்கும் என்பர். பாரில் அது காயாகி பழுத்த வேளை பார்ப்போர்கள் அது குறிஞ்சி பழமே என்பார். குறிஞ்சி நிலம் தன்னில் உளான் முருகன் என்றே குறிஞ்சி பழமாக்கிவிட்டார் அவனை நன்றே. குறிஞ்சி நிலம் தன்னில் உள்ளான் முருகன் என்றே குறிஞ்சி பழமாக்கிவிட்டார் அவனை நன்றே. தொல்காப்பியர் இக்குறிஞ்சி பழத்தை சேயோனாய் சுட்டி நின்றார். தொல்காப்பியர் இக்குறிஞ்சி பழத்தை சேயோனாய் சுட்டி நின்றார். நக்கீரரோ பக்தர்களை இவனை நோக்கி ஆற்றுப்படுத்தி வென்றார். நக்கீரரோ பக்தர்களை இவனை நோக்கி ஆற்றுப்படுத்தி வென்றார். இவனது போதனை அகத்தியனால் அகத்தியம் உருவெடுத்தது. முருகன் தனக்கு தந்ததை, முருகன் தனக்கு தந்ததை தன் மாணவனுக்கும் தந்ததனால் தான் தொல்காப்பியம் வரலாறு படைத்தது. தொல்காப்பியம் வரலாறு படைத்தது. பாலகனாய் வந்து பாட்டரசியை ஆட்கொண்டான் இக்குறிஞ்சி பழம். பாலகனாய் வந்து பாட்டரசியை ஆட்கொண்டான் இக்குறிஞ்சி பழம். அந்த பாட்டரசிதான், அந்த பாட்டரசிதான் ஔவையெனும் அறிவார்ந்த கிழம். அந்த பாட்டரசிதான் ஔவையெனும் அறிவார்ந்த கிழம். பேசும் திறனற்ற குமர குருபரர் இந்த குறிஞ்சிநில தெய்வ அருளால் பேசும் ஆற்றலை பெற்றார். அவரால் தான் கந்தர் கலிவெண்பாவை உலகோர் கற்றார்.
ராமலிங்க அடிகள் தியானம் செய்த போது அவரை ஆடியில் வந்து ஆட்கொண்டான் முருகன். ராமலிங்க அடிகள் தியானம் செய்த போது அவரை ஆடியில் வந்து ஆட்கொண்டான் முருகன். ஆம், கண்ணாடியில் வந்து ஆட்கொண்டான் முருகன் என்றும் அவரது உள்ளத்து உறையும் ஆண்டவனாய் நிலைத்து நின்றான் முருகன். இவன் அறுபடை வீட்டிற்கு சொந்தக்காரன். இவன் அறுபடை வீட்டிற்கு சொந்தக்காரன். பிறப்பு அறுத்து வீடடையச்சை பந்தக்காரன். பிறப்பு அறுத்து வீடடையச்சை பந்தக்காரன். பகைவர்க்கும் அருள் செய்யும் விந்தைக்காரன். பகைவர்க்கும் அருள் செய்யும் விந்தைக்காரன். பகைமை மட்டும் அழிக்கின்ற சிந்தைக்காரன். பகைவனை அழிக்க மாட்டான், பகைமை மட்டும் அழிக்கின்ற சிந்தைக்காரன். தீயவரின் தீமையையே அழியச் செய்வான். தீயவரின் தீமையையே அழியச் செய்வான். தீயவரை நிலை மாற்றி, தீயவரை நிலை மாற்றி முகம் பொலியச் செய்வான். சூரனது கதை நன்கு இதனை சொல்லும். சூரனது கதை நன்கு இதனை சொல்லும். சுப்பிரமணியன் கருணை, சுப்பிரமணியன் கருணை நம் நெஞ்சை அள்ளும், நம் நெஞ்சை அள்ளும். ஏறு முகம்தான் இவனின் பக்தர்க்குண்டு. வரும் இடையூறும் இன்னல்களும் விலகும் நன்று. ஆறு முகம் தாழ்கண்டு அடிபணிந்து அறவழியில் அகலாமல் தினம் நடந்தால் வேறு முகம் இலை நமக்கு. ஆறு முகம் தாழ்கண்டு அடிபணிந்து அறவழியில் அகலாமல் நாம் நடந்தால் வேறு முகம் இலை நமக்கு. என்றும் வெற்றி முகம்தான் நமக்கு, என்றும் வெற்றி முகம்தான் நமக்கு. வினையறுக்கும் வேலவனை பற்று முகம்தான் நமக்கு. வினை அறுக்கும் வேலவனை பற்று முகம்தான் நமக்கு. நூறு முகம் தருளை, நூறு முகம் தருகின்ற அருளை, நூறு முகம் தருகின்ற அருளை கந்தன் ஆறு முகம் தரும் அடைவோம் இன்ப எல்லை. பழுத்த பழம் தன்னை நாமும் ருசிப்பதைப் போல், பழுத்த பழம் தன்னை நாமும் ருசிப்பதைப் போல் பரமன் மகன் முருகனையும் ரசித்து வாழ்வோம். பரமன் மகன் முருகனையும் ரசித்து வாழ்வோம். அழுத்தமுடன் அவனை நாம் துதித்து நன்கு அறச்செயல்கள் புரிவதனால் உலகை ஆள்வோம். விழுதுகளை பதியமிடும் ஆள் போல், விழுதுகளை பதியமிடும் ஆள் போல் பக்தி விழிதிறக்கி அவனடியை தினமும் சூழ்வோம். பொழுதுகளை நாம் என்றும் உயர்வை நோக்கி, பொழுதுகளை நாம் என்றும் உயர்வை நோக்கி புனரமைத்து குறிஞ்சி பழம் தன்னில் சூழ்வோம். நன்றி, வணக்கம்.
அன்பிற்குரியவர்களே, ஐயா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு ஒரு தனித்த கரவொலி கொடுத்து நீங்கள் பாராட்ட வேண்டும். ஏன்னா மதியம்தான் சொன்னோம். மதியத்தில் கொடுத்த தலைப்பு நமக்கு நிதியமாய் முருகன் கோவிலில் உண்டியலில் அந்த நாணயம் நாணயம் நாணயமாய் விழுந்திருக்கிறது, உண்டியல் நிறைந்திருக்கிறது. இவ்வளவு நேரம் ஒரு கவியரங்கம் நடக்குமா? இருந்தாலும் ஜனங்கள் இருக்குமா என்று எண்ணிய வரலாற்றை உடைத்து காட்டிய ஒரு கோட்டை தேவ கோட்டை என்பதை திசையெட்டும் சொல்லலாம், திசையெட்டும் சொல்லலாம். விழிகள் கொட்டாமல் கைகள் கொட்டி இந்த கவியரங்கத்தின் கௌரவத்தை காப்பாற்றி இருக்கிறீர்கள் நீங்கள். இந்த கவியரங்கத்தின் கண்ணியத்தை காப்பாற்றி இருக்கிறீர்கள் நீங்கள். விழா நடத்தினால் இப்படித்தான் நடத்த வேண்டும். விழா நடத்தினால் இப்படித்தான் நடத்த வேண்டும். தேவகோட்டை கந்தர் சஷ்டி கழகம் ஒரு அழகிய முன்மாதிரி. எல்லாம் தட்டலாம்ல, கஷ்டப்பட்டு நடத்தி இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சூறைக்காற்று வந்து இந்த பந்தலை தள்ளி முறித்து போட்டாலும் பந்தல் கால்களுக்கு தங்கள் சொந்த கால்களையே கொடுக்கக்கூடிய ஆர்வலர்கள் கந்தர் சஷ்டி கழகத்தில் இருக்கிறார். கந்தர் சஷ்டி கழகத்தில் இருக்கிறார்கள். நிறைவாய் ஒன்று சொல்லி முடிக்கிறேன். ஞானப்பழம் அவன், ஞானப்பழம் அவன். ஞானம் என்றால் என்ன? ஞானம் என்றால் என்ன? விநாயகர் பெற்றோரை சுற்றி வந்தார், ஞானப்பழம் கிட்டியது. பெற்றோரை சுற்றி வந்தார், ஞானப்பழம் கிட்டியது. அண்டம் அகிலம் அனைத்தையும் தண்டத்திற்கு சுற்றி வந்த காரணத்தால் தண்டபாணி ஆனது. அண்டம் அகிலம் அனைத்தையும் சுற்றி வந்தால் தண்டத்திற்கு சுற்றி வந்த காரணத்தால் தண்டபாணி ஆனது. அப்படியா? இல்லை. அப்படியா? இல்லை. உனக்குள் நீயே உன்னை சுற்றிக்கொள். உனக்குள் நீயே உன்னை சுற்றிக்கொள். அதுதான் ஞானம். ஞானம் என்ற சொல்லுக்கு வேர் சொல்லே ஞான் என்பதுதான். ஞான் என்பது நான் என்பதுதான். கண்ணாடியில் நீ பார்க்கையில் உன் முகம் தெரிந்தால் அது கண்ணாடி. கண்ணாடி பார்க்கையில் அது உன் முகம் தெரிந்தால் அது கண்ணாடி. கண்ணாடியில் நீ பார்க்கையில் கந்தன் தெரிந்தால் கந்தன் உன் பின்னாடி.
கண்ணாடியில் நின்று நீ உன்முகம் பார்த்தால் அது கண்ணாடி, உன்முகம் தெரியாமல் கந்தன் முகம் தெரிந்தால் கந்தன் உன் பின்னாடி. எது கந்தன் கண்ணாடி என வள்ளலாருக்கு ஆடியில்தான் அவன் அழகாய் அருள் செய்து காட்டினான் என்று நம்முடைய கவிஞர் பாடினார். அந்த கண்ணாடி பாத ரசம் பூசிய கண்ணாடியா? கந்தன் பாசரசம் பூசிய கண்ணாடி. கந்தன் பாசரசம் பூசிய கண்ணாடி. எது ஞானம் தெரியுமா? இந்த கவியரங்கை நிறைவு செய்வோம். எது ஞானம் தெரியுமா? சர்க்கரை பொங்கல், அக்கார அடிசில், சங்கு, பூ ஆயிரம் ஆயிரமாய் கொட்டி அர்ச்சனை செய்யலாம். ஆனால் எப்பொழுதாவது முருகன் இறங்கி வந்து சாப்பிட்டு இருக்கிறானா? கோவிலில் ஆலயத்தில் ஆயிரம் ஆயிரம் உணவுப் பொருள்களை படைக்கிறோமே, ஆறுமுகன் எப்பொழுதாவது இறங்கி வந்து சாப்பிட்டிருக்கிறானா? இல்லை. இறங்கி வந்து சாப்பிட்டிருக்கிறானா? இல்லை. அது இறைவன் முன்னு படைத்தால் கூட அது வெறும் சாதம்தான். பசித்தவன் தொடுகிற பொழுதுதான் அது பிரசாதம் ஆகிறது. இறைவன் முன்பு நீ படைத்தாலும் அது வெறும் சாதம்தான், பசித்தவன் தொடும்போதுதான் அது பிரசாதம் ஆகிறது. இதை எளிமையை புரிந்து கொண்டால் ஆறுமுகன் அருளை அப்படியே தரிசிக்கலாம், அவனை ஸ்பரிசிக்கலாம். நிறைவாய் சொல்லுகிறேன், நிறைவாய் சொல்லுகிறேன். தண்ணீரில் தாகம் கொண்டு, தண்ணீரில் தாகம் கொண்டு, தாகம் கொண்டு நீ தண்ணீரை குடித்தால் மேகமாகலாம். தாகம் கொண்டு நீ தண்ணீரை குடித்தால் மேகமாகலாம். தாகத்தையே குடித்தால் நீ வானமாகலாம். தாகம் கொண்டு தண்ணீரை குடித்தால் குறைந்தபட்சம் நீ மேகமாகலாம். தாகத்தையே குடித்து விட்டால் நீ வானமாகலாம். கந்தன் ஒரு வானம், நன்னை நம் தலையை நிமிர்த்துகிற வானம், எல்லோரையும் தலை நிமிர்த்துகிற வானம். அவன் குறிஞ்சி பழம், குறிஞ்சி பழம். குறிஞ்சியின் இலக்கணம் என்ன? குறுகுதல் குறிஞ்சி. வேற்றுமைகளை விட்டு மனிதர்கள் நெருங்கி நெருங்கி குறுகுதலைத்தான் அந்த குறிஞ்சி பழம் நமக்கு சொல்கிறது. அந்த குறிஞ்சி பழம் சொல்கிறது, தந்தையை விட பிள்ளை புத்திசாலி, தந்தையை விட பிள்ளை புத்திசாலி. வள்ளுவன் சொன்ன வார்த்தை அதுதானே.
இல்லையா? வள்ளுவன் சொன்ன வார்த்தை அதுதானே, தன்னை விட தன் பிள்ளை புத்திசாலி. என் மாணவன் சொல்கிறான், நான் எழுதிய கவிதையை கம்பன் கூட எழுதியிருக்க முடியாது. நான் எழுதியுள்ள கவிதையை கம்பன் கூட, கவிச்சக்கரவர்த்தி கம்பன் கூட எழுதியிருக்க முடியாது. கவிதைத்தாளை வாங்கி பார்த்தேன், ஸ்கூட்டரை பற்றி எழுதியிருக்கிறான். கவிதைத்தாளை வாங்கி பார்த்தால் ஸ்கூட்டரை பற்றி எழுதி கொண்டிருக்கிறான். கம்பன் நின்று பார்த்தான், என் பிள்ளை அவன் தோளில் நின்று பார்க்கிறான். அவன் தோளில் நின்று பார்க்கிறான். பார்வையில் விசாலமும் பரிவோடு மனிதனை அணைத்து கொள்ளும் தன்மையும், நீ அறிவின் கனியாய் உன் உள்ளத்திற்கு தென்பட்டால் தந்தையாயிருந்த சிவனுக்கே உபதேசம் சொல்லும் தகப்பன் சுவாமி ஆனார் என்று நாம் படிக்கிறோம். பெற்றோர்கள் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு சொல்கிறேன், தந்தைக்கே அறிவு சொல்லும் தனையனாகிவிட்டார் என்பது முருகன் வரலாறு, முருகன் வரலாறு. ஆனால் உங்களுக்கு பெற்றோர்களுக்கு நான் சொல்கிறேன், பிரியத்தோடு உங்கள் குழந்தைகளுக்கு உணவை ஊட்டுங்கள். தயவு செய்து அவர்கள் இமைகளுக்குள் உங்கள் கனவை ஊட்டாதீர்கள். பிரியத்தோடு குழந்தைகளுக்கு நீங்கள் உணவை ஊட்டலாம், ஆனால் வலிந்து உங்கள் கனவை அவர்கள் இமைகளுக்குள் ஊட்டாதீர்கள். அப்பொழுது பாருங்கள், ஒவ்வொரு வீட்டிலும் தந்தையை ஜெயிக்கிற கந்தன் வருகிறை நீங்கள் அப்பொழுது பாருங்கள். நன்றி, வணக்கம்.